Madurai. இப்பெயரை சொன்னாலே எங்கிருந்தோ ஓர் இனம் புரியாத உணர்வு தன்னால் நம்மை தொற்றிக்கொள்ளும். பிறப்பு முதல் இறப்பு வரை கொண்டாடி தீர்ப்பவர்கள் மதுரைக்காரர்கள். அன்னை மீனாட்சி அரசாட்சி செய்வதும் இங்கேதான். ஈசன் 64 திருவிளையாடல்களை புரிந்ததும் இங்கேதான். சங்கம் வைத்து தமிழை வளர்த்ததும் இங்கேதான். கொற்கை கடலில் முத்து குளித்ததும் இங்கேதான். பாண்டிய மன்னன் நீதியை நிலை நாட்டியதும் இங்கேதான். ஜல்லிக்கட்டு உயிர் பெற்றதும் இங்கேதான். இப்படி நாகரீகம், பண்பாடு, கலாச்சாரம் என அனைத்திலும் உயிர் துடிப்போடு இயங்கும் ஒரு மாபெரும் நகரம் மதுரை. மீனாட்சியும் கள்ளழகரும் மதுரை மக்களின் வாழ்வியலோடு ஒன்று கலந்தவர்கள். ஆண்டின் 365 நாட்களும் திருவிழாக்கள் நடைபெறுவது மதுரையில் மட்டுமே சாத்தியம். ஆண்டுகள் பல கடந்தும் இன்றும் மண்மனம் மாறாமல் இருக்கும் மதுரை மாநகரின் வரலாற்றை தெரிந்து கொள்ளலாம். தமிழ் மண்ணின் சொந்தங்களுக்கு தமிழ் மண்ணின் மகள் தீப்தியின் இனிய வணக்கங்கள். மதுரை மாநகரமானது இலக்கியம், வரலாறு, சமயம், பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு என அனைத்திலுமே தனிக்கென ஒரு தனிப்பெரும் வரலாற்றை கொண்டது. 2500 ஆண்டுகள் பழமையான இந்த மதுரை மாநகரமானது வைகை ஆற்றின் கரையில் அமைந்திருக்கிறது. பாண்டிய நாட்டின் தலைநகரமாக விளங்கிய மதுரை மாநகரை பற்றி தமிழ் காப்பியமான சிலப்பதிகாரம் மற்றும் மதுரை காஞ்சி இந்நகரின் சிறப்பை பற்றி கூறுகிறது. பண்டைய காலத்தில் மதுரை மாநகரில்தான் 3 தமிழ்ச் சங்கங்கள் இருந்ததாகவும் இங்கே புலவர்கள் நாள்தோறும் ஒன்று கூடி தமிழை வளர்த்ததாகவும் சொல்லப்படுகிறது. பின்னர் ஏற்பட்ட கடல் அழிவின் காரணமாக அது கடலில் மூழ்கியதாகவும் சொல்லப்படுகிறது. வியாசரின் வால்மீகி ராமாயணம் மற்றும் கௌடில்யரின் அர்த்தசாஸ்திரம் போன்றவற்றில் மதுரை மாநகர் பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. பண்டைய காலத்தில் பிளினி, தாலமி போன்றோர் மதுரைக்கு பயணம் செய்திருக்கிறார்கள். அந்நாட்களில் மதுரை மக்களின் இயற்கையோடு இணைந்த வாழ்வியலை கண்டு வியந்திருக்கிறார்கள். கிபி 1293ஆம் ஆண்டு மதுரைக்கு வருகை தந்த மார்க்கோபோலோ தனது பயண குறிப்புகளில் மதுரை நகரில் கண்டவற்றை பற்றி சிலாகித்து கூறுகிறார். கூடல் நகர், ஆரல்வாய் நகர், நான்மாட கூடல், கன்னியாபுரம், தூங்கா நகரம் என மதுரைக்கு பல்வேறு பெயர்கள் இருக்கின்றன. மதுரை மாநகரமானது இந்திர தேவரால் உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தேவர்களின் அரசனான இந்திரதேவர் அந்தணரான விருத்தாசுரனை கொன்றமையால் இந்திரதேவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து கொண்டது. அதில் இருந்து விடுபட குரு பகவானிடத்தில் உபாயம் கேட்க அவரோ பூலோகம் சென்று சிவ தலங்களில் வழிபட்டால் பூலோகத்தின் ஓரிடத்தில் உனது கெடுதல் நீங்கும் என கூறினார். அதன்படியே பூலோகம் வந்த இந்திரதேவர் காசி முதலிய பல புண்ணிய தலங்களில் வழிபட்டும் பாவ விமோச்சனம் கிடைக்காததால் தெற்கு நோக்கி பயணத்தை தொடர்ந்தார். நீண்ட தூரம் பயணம் செய்து அலைந்து திரிந்து களைத்த பின்பு ஓரிடத்தில் கடம்ப மரத்தின் அடியில் சென்றவுடன் தன்னை பற்றியிருந்த பிரம்மஹத்தி தோஷம் விலக கண்டான். இதனால் மகிழ்ச்சி அடைந்த இந்திரதேவர் அதே இடத்தில் சிவபெருமானை வழிபடவே சிவபெருமான் இந்திரதேவருக்கு கடம்ப மரத்தின் அடியில் சோமசுந்தரராக காட்சி கொடுத்தார். அன்று முதல் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் இந்திரதேவர் தனது பரிவாரங்களோடு இங்கு வருகை புரிந்து கடம்ப மரத்தில் சுயம்புவாக இருக்கும் சோமசுந்தரரை வழிபட்டு மீண்டும் தேவலோகம் திரும்பி விடுவார். அதை போல ஒரு பௌர்ணமி தினத்தன்று இந்திரதேவர் தனது பரிவாரங்களோடு கடம்ப மரத்தின் அடியில் குடிகொண்டிருக்கும் சோமசுந்தரரை வணங்கியதை அந்த வழியாக சென்ற தனஞ்சேயன் என்ற வணிகன் கண்டு அந்த காட்சியை குலசேகர பாண்டியனிடத்தில் விவரித்தார். உடனே குலசேகர பாண்டியன் தனது பரிவாரங்களை அனுப்பி காட்டை திருத்தி சுயம்புலிங்கத்தை மையமாக வைத்து கற்கோவில் ஒன்றை எழுப்பினான். அப்போது சிவபெருமான் தோன்றி தனது ஜடாமுடியில் இருந்து அமுதத்துளி சிந்தியருள அதன் காரணத்தாலேயே அப்பகுதி மதுரை என பெயர் பெற்றதாக கூறப்படுகிறது. தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைந்த போது நாகம் உமிழ்ந்த விஷத்தை இறைவன் மதுரமாக்கியதால் மதுரம் என அழைக்கப்பட்டு பின்னர் அது மருதை என மாறியதாகவும் சொல்லப்படுகிறது. மற்றொரு கூற்றின்படி மருத மரங்கள் அடர்ந்த காட்டுப்பகுதி என்பதால் மருதை என வழங்கப்பட்டு நாளடைவில் அது மதுரை என மருவியதாகவும் சொல்லப்படுகிறது. பண்டைய காலத்தில் மதுரை மாநகரில் 3 தமிழ்ச் சங்கங்கள் இருந்தன. இங்கு நாள்தோறும் புலவர்கள் ஒன்று கூடி தமிழை வளர்த்தனர். தமிழ் மொழி ஏற்றம் பெற்றதோடு பல்வேறு சங்க இலக்கியங்களும் தோன்றின. சங்க காலம் முதல் பாண்டியர்கள் வசம் இருந்த மதுரை மாவட்டத்தை கிபி 8ஆம் நூற்றாண்டில் சோழர்கள் வெற்றி பெறவே மதுரையிலும் சோழர்கள் ஆட்சியை அமைத்தனர். சோழர்களை தொடர்ந்து பிற்கால பாண்டியர்கள், சுல்தான்கள், விஜயநகர மன்னர்கள், நாயக்கர்கள் போன்ற பலராலும் மதுரை மாநகரம் ஆளப்பட்டு வந்திருக்கிறது. கிபி 13ஆம் நூற்றாண்டில் மதுரையை தலைநகராக கொண்டு பிற்கால பாண்டிய பேரரசு உருவாக்கப்படும் வரை சோழர்களின் கட்டுப்பாட்டிலேயே மதுரை மாநகரம் இருந்தது. கிபி 13ஆம் நூற்றாண்டின் இறுதியில் முதலாம் மாறவர்ம குலசேகர பாண்டியனின் மறைவிற்கு பின்பு அவரது வாரிசுகள் இடையே வாரிசுரிமை சண்டை ஏற்பட்டது. இந்த வாரிசுரிமை சண்டையை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட மாலிக் கபூர், கில்ஜி, சுல்தான்கள் உள்ளிட்டோர் மதுரை மாநகரை சில காலம் தங்களின் கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருந்தனர். டெல்லி சுல்தான்கள் மதுரை மாநகரை ஆட்சி செய்த போது இம்மாவட்டத்தில் அதுவரை கட்டி காப்பாற்றப்பட்டு வந்த கலை பொக்கிஷங்களான கோவில்கள் கொள்ளையடிக்கப்பட்டன. கோவில்களில் இருந்த உற்சவ சிலைகள் களவாடப்பட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் 48 ஆண்டுகள் பூட்டி வைக்கப்பட்டிருந்தது. மீனாட்சி அம்மனுக்கு பூஜைகளோ வழிபாடுகளோ அபிஷேகங்களோ எதுவுமே நடைபெறவில்லை. அது மட்டுமல்ல, மதுரை மாநகரின் கோவில்கள் பலவற்றிலும் இருந்து வைர வைடூரிய வெள்ளி நகைகளும் கொள்ளையடிக்கப்பட்டு அவை டெல்லிக்கு கொண்டு செல்லப்பட்டன. டெல்லி சுல்தான்களின் ஆட்சிக்கு பிறகு மீண்டும் 1378ஆம் ஆண்டு விஜயநகர பேரரசின் ஆளுகையின் கீழ் மதுரை மாநகரம் வந்தது.
அப்போது இந்த மாவட்டம் மீண்டும் தனது பொலிவை பெற துவங்கியது. விஜயநகர மன்னனான இரண்டாம் குமார கம்பண்ணா சுல்தான்களின் ஆட்சியில் சேதப்படுத்தப்பட்ட மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை புதுப்பித்து திருப்பணிகள் செய்து பூஜைகளுக்கும் ஏற்பாடுகள் செய்தார். விஜயநகர பேரரசின் கீழ் இருந்த நாயக்கர்கள் தன்னாட்சி பெற்றபோது மதுரை மீண்டும் ஏற்றம் பெற துவங்கியது. மதுரையை ஆண்ட நாயக்க மன்னர்களில் திருமலை நாயக்கர் தனித்துவமானவர். இவர் காலத்தில்தான் இடிக்கப்பட்டிருந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் ராஜகோபுரம், ஆயிரம் கால் மண்டபம், புது மண்டபம், நாயக்கர் மகால் போன்றவை கட்டப்பட்டு கட்டிடக்கலை ஏற்றம் பெற்றதோடு பழைய கோவில்களும் சீரமைக்கப்பட்டன. மீனாட்சி அம்மன் கோவில் மட்டுமல்ல, மதுரையை சுற்றிலும் ஆயிரக்கணக்கான கோவில்கள், அதோடு ஏரிகளையும் திருமலை நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்டு மதுரை மாநகரை ஒரு கோவில் நகரமாக்கினார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மதுரையில் நடுநாயகமாக அமைந்திருக்கிறது. மதுரை நகரின் சிறப்பே அதன் நகர வடிவமைப்புதான். மீனாட்சி அம்மன் கோவிலை மையமாக வைத்து சுற்றிலும் தமிழின் 12 மாதங்களையும் குறிக்கும் வகையில் தெருக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. சித்திரை வீதி, மாசி வீதி, ஆவணி வீதி என மதுரையின் வீதிகள் தமிழ் மாதங்களின் பெயர்களிலேயே அமைந்திருக்கிறது. இவை பண்டைய இந்தியாவின் பழமையை பறைசாற்றும் அடையாளங்களாக இன்றும் இருக்கின்றன. இந்தியாவின் மிகச்சிறந்த பழமையான நகரங்களின் பட்டியலில் மதுரை மாநகர் இருப்பதற்கு இந்த நகர வடிவமைப்பும் ஒரு காரணம். நாயக்க மன்னர்களின் ஆட்சிக்கு பிறகு 1781ஆம் ஆண்டு மதுரை மாநகர் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் கைகளுக்கு மாறியது. அப்போது மதுரையின் நிர்வாகத்தை கவனிக்க ஜார்ஜ் பிரெட்ரிக் என்ற ஆங்கிலேயரை கிழக்கிந்திய கம்பெனி நியமித்தது. இவரே மதுரையின் முதல் ஆட்சியர். இவர் காலத்தில் மதுரை மாநகரமானது ஒன்றிணைக்கப்பட்டு ஆங்கிலேய நிர்வாகத்தின் கீழ் ஒருங்கிணைக்கப்பட்டது. ஆங்கில ஆட்சியில் மதுரையின் வளர்ச்சிக்காக பல்வேறு வளர்ச்சி திட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டன. ஆங்கிலேயர் ஆட்சிக்கு முன்பு வரை மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி மிகப்பெரிய அளவில் அகழிகளும் பெரும் கோட்டை சுவர்களும் இருந்தன. ஒவ்வொரு அகழியின் நீளமும் 5000 அடிக்கும் அதிகமாக இருந்தது. பாண்டிய மன்னர்கள் தங்களின் நாட்டையும் கோவிலையும் பாதுகாப்பதற்காக இத்தகைய அகழிகளை கட்டினர். இந்த அகழிகளில் பாதுகாப்பு காரணங்களுக்காக மிக பெரும் முதலைகளும் இருந்தன. ஆங்கிலேயர் ஆட்சியில் மதுரை மாநகரம் விரிவுபடுத்தப்பட்ட போது ஜார்ஜ் இந்த அகழிகளை மக்களின் துணை கொண்டே மூடினார். இதற்கு பெருமளவு எதிர்ப்புகள் எழுந்த போதும் ஆங்கிலேய அரசு இந்த அகழிகளை அழித்து மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றிலும் நகரை உருவாக்கியது. தற்போது இந்த மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றிலும் அமைந்திருக்கும் வீதிகள் தமிழ் மாதங்களின் பெயர்களிலேயே அமைந்திருக்கிறது என்றாலும் இவை அனைத்துமே அகழிகள் இருந்த இடங்கள்தான். மதுரையின் அடையாளமாக இருக்கும் வைகை நதி ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் தூர்வாரப்பட்டு வைகை நதியின் குறுக்கே பாலம் கட்டப்பட்டு வட மற்றும் தென்மதுரை மக்களுக்கு இடையே உறவு பாலமாக விளங்கியது. நூற்றாண்டுகளை கடந்தும் இன்றும் கம்பீரமாக இருக்கும் இந்த வைகை பாலம் ஆங்கிலேயர் ஆட்சியிலேயே கட்டப்பட்டது. இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு தமிழகத்தின் மிக முக்கியமான மாவட்டமாக மதுரை மாறியது. மிக பழமையான பாரம்பரியம், வரலாறு, கலாச்சாரம் கொண்ட பின்னணியில் இருப்பதாலேயே மதுரை மாவட்டம் இன்றும் உயிரோட்டம் உள்ளதாக இருக்கிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றிலும் ஆயிரக்கணக்கான கோவில்கள் இருக்கின்றன.
எனவே ஆண்டுதோறும் இங்கே திருவிழாக்கள் இருந்து கொண்டே இருக்கும். மதுரையில் அனைத்து மாதங்களிலும் திருவிழாக்கள் நடைபெறும் என்றாலும் சித்திரை மாதம் நடைபெறும் சித்திரை திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. நாயக்கர்கள் ஆட்சி செய்த போது மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தையும் அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்தையும் ஒன்றாக்கி சித்திரை திருவிழாவாக மாற்றினர். சுமார் 10 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் கூடும் இந்த சித்திரை திருவிழா சைவ மற்றும் வைணவ மத ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் அழகர் ஆற்றில் இறங்கும் திருவிழாவின் போது கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷம் விண்ணை முட்டும். இது மதுரை மக்களுக்கு வெறும் திருவிழா மட்டுமல்ல, அவர்கள் வாழ்வியலோடு கலந்துவிட்ட ஒன்று. மதுரை மீனாட்சி அம்மனின் தாய் வீடு. எனவே இங்கு தாய் மீனாட்சிக்கே முன்னுரிமை. மீனாட்சி அம்மன் மீன் போல விழித்திருந்து தனது பக்தர்களை காப்பதாக நம்பிக்கை. மதுரை மீனாட்சி கோவிலில் தாய் மீனாட்சி மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி தருகிறார். இம்மதுரை மாநகரில் தான் சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்து பாண்டிய மன்னனிடத்தில் பிரம்படி பெற்றார். சிவபெருமான் பிரம்பால் சாத்தப்பட்டதால் இத்தலத்து இறைவன் சாத்தப்பர் எனவும் அழைக்கப்படுகிறார். நவகிரகங்களில் சிவபெருமான் புதனுக்குரியவராக காணப்படுகிறார். எனவே புதனுக்குரிய பரிகாரங்கள் இக்கோவிலில் இருக்கும் சோமசுந்தரருக்கும் செய்வது வழக்கமாக இருக்கிறது. இத்தனை சிறப்புமிக்க இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆரம்ப காலத்தில் அனைவரும் கோவிலுக்குள் செல்வதற்கு அனுமதி அளிக்கப்படவில்லை. முத்துராமலிங்க தேவர் உள்ளிட்ட பலரும் ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்தியதன் விளைவாக பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு அனைத்து தரப்பு மக்களும் மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள் அனுமதிக்கப்பட்டனர். வரலாற்றின் சுவடுகளில் மதுரை மாநகரமானது பல்வேறு ரகசியங்களை தனக்குள் பொதித்து வைத்திருக்கிறது. ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் மதுரைக்கு வருகை தருகிறார்கள். தமிழகத்தின் மிக சிறப்பான நகரங்களில் மதுரை தவிர்க்கவே முடியாது. மதுரைக்காரங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச மதுரை மாநகரத்தோட சிறப்புகளை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே போல இன்னும் மதுரை 18ஆம் படி கருப்பு, மதுரை கள்ளழகர், மீனாட்சி அம்மன் கோவில்னு மதுரை மாநகர் பத்தின ஒரு தனி பிளேலிஸ்டே இருக்கு. அதில் போய் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோஸும் இருக்கும். கண்டிப்பா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதே போல இன்னும் தொடர்ந்து நிறைய history வீடியோஸ் வேணும்னா தொடர்ந்து இணைந்துருங்க. Thank you.